ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரொம்பவே சிம்பிளான டேஸ்டான கலர்ஃபுல்லான பீட்ரூட் லட்டு தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பீட்ரூட்டை கழுவிட்டு தோல் நீக்கிட்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு வடிகட்டி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டை இதில் சேர்த்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் ஸ்பூன் வச்சு அழுத்தி அழுத்தி விடும்போது சாறு நமக்கு கிடைச்சிரும். இதை சேர்த்து செய்யும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு லட்டு. அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 10 போல் முந்திரியை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கிறேன். அதை ஒரு குட்டி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் 1 கப் அளவு வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. நெய் கூட சேர்ந்து நல்லா வறுபட்டு வந்துடணும் ரவை நமக்கு. அப்போ தான் லட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச பீட்ரூட் சாறை இதில் சேர்த்துக்கலாம். ரவை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்லா கலர்ஃபுல்லாக மாறிடும் நமக்கு ரெட் கலரில். இது போல் நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பவுட்ரு பண்ணி வச்ச சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது எல்லா பக்கமும் இனிப்பு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும் நமக்கு. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து கீழே வச்சுருங்க. லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். லட்டு பிடிக்கிறது ரொம்பவே ஈஸி. இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சி எடுத்திங்களா சர்க்கரை கூட சேர்ந்து நல்லா லட்டு பிடிக்க வந்துடும்.
சர்க்கரையை பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கனால எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும். அதனால லட்டு ஈஸியாகவே செஞ்சிடலாம். இது போல் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும், அதே சமயம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான கலர்ஃபுல்லான பீட்ரூட் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.